தர முடியாது.
பிளாக்கில் எவ்வளோடா பிறகு?
அதுக்கு மட்டும் பதில் வந்துருதியா?
220.
அதுக்கும் தர முடியாது.
50 வாங்கின 20 ரூபாயை கொடு.
அதுக்கும் தர முடியாது. சும்மாவே குடிக்கிட்டு வா, சும்மாவே குடிக்கிட்டு போ.
அதுக்கு நீ சும்மாவே ஊருக்கு போயிரு.
நீ காசை கொடு, நான் இப்பயே கிளம்பிடுறேன். அழைத்து வரேன்.
கூப்பிடவா ஜெயா? நல்ல பாடி நம்மள்ட்ட மாட்டியிருக்கு வாத்தாய். அந்த ஆளை கறந்துருவோம். பொம்பளை ஆளு என்னத்தான் கிளம்பிட்டிய?
போட்டு உன்ன ஹால்
சாணி விட போறீங்களா? சாணி தெளிக்க போறீங்களா?
பெட்டு மேய்க்க போட்டு உன்ன.
இல்லை எனக்கு நான் தான் மயங்கு.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
என்னுடைய மனச தந்து விட்ட பிறகும் ஏயா கலங்குற? நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தாலே நீ கிடைச்ச பசு பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த உடறிய உனக்கு மாலையிட்ட பிறகும் ஏமா சஞ்சலம்? உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம். செவ்வல நீ நான் குடிக்க சீரியது நீ குடிக்க சிந்தியது ரத்தமல்ல எந்த உயிர்தான். கல்லிருக்கும் தாமரையே கையணைக்கும் மாண்பிரையே உள்ளிருக்கும் நாடி எங்கும் உந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவிகளும் உன்னை சேர காத்திருப்பேன். விழி மூடும் இமை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன். உன்னை போல தெய்வம் இல்ல, உள்ள போல கோயில் இல்ல, தினம்தோறும் அர்ச்சனைதான் எனக்கு வேறு வேலை இல்லை.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
வங்க கடல் ஆழமென நல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் யாரும் யாவும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகன் ஊர்வனங்கும் நல்லவன், உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லையே.
ஏய்
எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா? நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா?
ஆ
கண்ணன் கொண்ட ராதையன ராமன் கொண்ட சீதையன மடி சேர்ந்த புகழமே மனதில் வீசுமார்.
அது என்னமோ எனக்கு ஆட்டோவில் இருக்க ஆறுனு மாதிரியே தெரியுது.
கண்ணு வச்சு கண்ணு வச்சு அதுல
பேங்காம் பேங்காம் பாங்.
கட்டிங்கன் தொலைய போது வாய முறையெல்லாம் இல்லையா?
அருவா
எதுக்கு கூப்பிட்டீங்க என்ன? எதுக்கு
நம்ம இடத்துக்கு ஒரு நோஞ்சா வந்திருக்கு.
நோஞ்சானா?
அதுகிட்ட ரேட்டு பேசினே ஒன்றும் கட்டலை பிரியா.
ஏன்
இலவசமாகவே ரேஷன் கடை மாதிரி வர சொல்கிறார்.
யார பிச்சு புடுவே?
பிக்கத்தே வர சொல்றியா?
இழுத்து வாருங்கள், நான் பார்த்து கொள்கிறேன்.
இழுத்து வர வேண்டாம், அதுவே இழுத்து வர முடியாமத்தே வரும். சாப்பிடு
பாம்பு
சான்று
சாமு சைட்டா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மலிக்க விழாமா இந்த பொம்பளைங்க காத்தப்பட்டு தடிக்க அச்சம் மட நான் மறந்தாச்சா காத்தோடு காத்தாக
எப்படி அடிச்சுக்கிறான் பாரு.
வாங்க சாமி, ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. வாருங்கள்.
உச்ச கட்டத்துல நிக்குது.
வாழ்க பெண்மக்களே வளர்க.
அது ஐஸ்ல உருவ வச்ச மாதிரி இருக்கிறான்.
ஆடி பாடி வரவேற்பது தமிழ் பண்பு. அந்த முறையோடு உபசரித்த உமக்கு என சார்பாக ஒரு சிறிய வாழ்த்து என்று பார்த்தால், மாமாவை பார்த்து பூச்சூடடி,
மைனாவை போல
மைனாவை போல வாலி வேதடி, அம்மா அடிகோ வெட்கம் என்ன,
அம்மாடியோ வெக்கமும் என்ன,
நீ ராஜாவின் பெண்டாட்டியோ ஆடடி அதிகனில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடி ராஜா
அடி ராஜா பொண்ணு அடிவாடி அம்மா
புது ஆனந்த நாட்டியம் ஆடடி,
நதிதனில் ஆடடி குலுங்க
குலுங்க ஆடடியோ, குலுக்கி குலுக்கி ஆட்டடியோ.
என்னத்தை
உடம்ப தங்கச்சி பார்க்கலாமா? அழைத்து வர.
நீ எதுக்கு போயிட்டு போயிட்டு சிரமம் போறாங்கன்னே உட்காரு. பிள்ளை வறந்துருக்குவார். தங்கச்சி தள்ளி நில்லுமாய், அது கடிக்கும் கரெக்டாந்தி.
தந்தை தொல்மிக்க மாதிரமில்லை.
Song continue.
தாயில் திறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தைக்கு அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. உங்களால என் பாட்டையே மறந்துட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றதாயில் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
தந்தை சொல் மிக்க
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவில் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று. கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று.
அட்டென்ஷன்.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தை
அன்னை தந்தையே இல்லை.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அண்ணா, என்னை அழைத்த காரணத்தை கூறுங்கள்.
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
எப்பா உன் தங்கச்சி எல்லாம் ஆயுதத்தோடயே இருக்குது.
அழைத்தார்கள்.
போ, அது ஊக்கு நீ பிளேடா தான்
என்ன இது அப்படி வரவே வராதா?
நாங்க என்ன பிட் பாக்கெட் அடிச்சிட்டு இருக்கோம்?
சாம்பிடு சாமி.
நாராயண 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 வாழ்க
சுவாமி பணிவான வணக்கங்கள்.
சாம்பிடு.
ஓடிடு.
ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே,
ஏழு சுரங்களில் இசைப்பவரே,
ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே, ஏழு உலகம் செல்பவரே,
ஏழு சொரங்களி இசைப்பவரே
யாழிசைவாணியின் புதல்வாரே யாழிசை
வாணியில் புதல்வர்.
கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா? அதான்
பூஜை பண்ணிட்டானே, என்னங்க பாருங்க.
எங்க வந்துச்சு பாத்தியா?
எங்க வந்துச்சு சாமி?
என் தங்கச்சியெல்லாம் தப்பி பெட்டியில வந்து ஆள் சித்தாரா இருக்க என்னப்பா
எங்க அங்கிட்டு பார்ப்போம், எங்க அங்கிட்டு பார்ப்போம்.
ஏழு சுரங்களில் யாழிசை வாணியில் புதல்வரே ஆகம வேதமுன்னா இசைப்பவரே இசைப்பவரே
சப்தசுர ஞான வித்தகரே சாகித்ய லய போல தத்துவரே கற்பனை
சப்த சொர ஞான விற்பனரே சாகித்ய லயம் போலே அற்புதரே ஐயா.
கற்பனை கெட்டாத கலைமா மன்னரே
ஆம் ஆம் ஆ ஆ ஐயா.
கற்பனை கெட்டாத கலைமா மன்னரே காண இசை ஞான போதகரே ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவர் இசைப்பவர்.
இசைப்பவரே இசைப்பவரே இசைப்பவரே
எந்திரிச்சுக்கோங்கண்ணா. இப்ப நீங்க என்ன பண்ணணுமோ அனைத்தும் ஒண்ணு விடாம பண்ணிருங்க.
பண்ணலத்தா சாமி, அது அறியாத பிள்ளை தெரியாமல் செஞ்சுட்டேன்.
வாங்க. என்னத்த
அடுத்து வரும்போது சடம்பு உடம்புல கட்டாமல் வாங்க.
எதுக்கு
உள்ள கையை விட்டு சடம்பு உடம்புலாம் இருக்கு என்ன,
வள்ளிய வந்து ஓட விட்டுட்டீல, நான் யார்கிட்டயா பேசுறது?
இதை வள்ளியா யூஸ் பண்ணிக்கிங்க.
ஊர்ல கல்லடி விழுகும் பேசாம.
One time performance.
One time by palms madam. நீ வள்ளி ஓடும்போது நானும் பிரபுவும் கண்டனர் லாரி வாங்கி ஓட்டிட்டு பொழைச்சிக்கிறோம்.
தூக்க முடியாதுடா.
சரஸ்வதி அப்படி கொக்கரை உயரும்னு சொல்லுவாங்க.
டேய் போயா, உனக்கு எதுவும் வேணுமா?
நல்ல வார்த்தையே வராது சாமி.
என்ன வேணும்?
ஒரே ஒரு
என்ன வேணும்?
செய்தி விடி ஒரு கட்டம் மூக்கு
செய்யாது வீடியோ இருக்கு.
செய்யறது முடியா?
திப்புளி 2 ரூபாய்க்கும்.
சரி, அப்புறம் என்ன இதுக்கு கேட்குற?
நீ என்ன மளிகை கடை வச்சு நடத்துக்கிற?
சோம்பு.
ரொம்ப
உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் போதும் சார்.
என்றும் உண்டு மகனே, சென்று வாருங்க.
என்ன சொன்ன? என்றும்
என்றும் உண்டு. உண்டுன்னு சொன்னையா? உண்டு.
போயிட்டு வரேன்.
சென்று வாருங்க.
வா வா வா,
சாமி
நீங்க என்னமா கேட்டீங்களா?
போ, சும்மா போ, சும்மா
அதை கேளுங்க.
இவருக்கு என்ன பிரச்சனை?
பக்கத்தில் போம்மா.
வாய முடியாம இவருக்கு, ஐயோ சாரி மாமா, இவருக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. கை எங்கேயோ போகுது, கண்டிச்சு வைங்க.
ஆ சரி.
அது என்ன அவருக்கு பின்னாடியே தட்டிக்கிறீங்களே,
சேஜிபின்னு ஒன்று இருந்தால் மண்ணெல்லாம் போது இப்படி போகிறதா?
அதுக்கு என்ன பின்னாடியே போகுது.
அது என்னன்னே தெரியலங்க எனக்கு. வந்து அதை பார்த்தவொடனே அதுவும் இந்த அம்மா அப்படி இப்படி
சரி, உள்ளக போயிட்டு நல்லா மிருதங்காச்சி.
நீங்க இருக்கீங்களே அதுக்கு நீ போ, நான் வரேன் போ, நீ போ.
வா.
வா, லேட் ஆகிட்டு இருக்கு.
ஏய், இருட்டு ஒத்தையில போக முடியாது.
தூக்கு.
வா. ஏய், டான்ஸை மாற்றுங்கப்பா.
ஆ.
அடுத்த பையனை.
எப்போ எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா?
எதுக்கு புடுங்கி விடுறது? நான் போய் முதல்ல.
எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மாத்தணுமா? அள்ளியம்மா, வாழ்க பெண்மக்களை வளர்க. தமிழர் மரமும் மண்பும் சற்றம் குறையாது. வந்தவருக்கு தகுந்த முறையோடு வரவேற்பது உண்மை. இதுவரை யாரும் வாழ்த்தியவர்கள் இல்லாமல் ஒரு புதுவித வாழ்த்தாக வாழ்த்த விரும்புகிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்களும் பாவிக்கு சாற்றி நாடினார். தீங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு.